ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே சிக்ஸ்டி ஃபைவ் டிசம்பர் நைன்த்துக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். முட்டையை, பால், காஃபி எல்லாத்தையும் வந்துட்டு பிக் பாஸ் திரும்பி வாங்கிட்டனால எல்லாரும் வந்துட்டு காண்டில் இருக்கிறாங்க பாரு மேலே. பாரு வந்துட்டு Amit கிட்ட உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க, ரெண்டு நாளாக தாண்டா ஏதோ சந்தோஷமாக இருந்தேன், யார்கிட்டையும் சண்டை போடாமல், ஆனால் திரும்பவும் ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன நீங்கள் பண்ணது தப்பு தானே, ஆனால் அதுக்காக வந்துட்டு எல்லோரும் உங்ககிட்ட பரவாயில்ல பாரு, it's okay பாரு சொல்லுவாங்கன்னு மட்டும் எதிர்பார்க்காத, யாரும் சொல்ல மாட்டாங்க, அப்படி சொன்னாலும் அது உண்மையாக இருக்காது. நீ இந்த கில்ட்டுலேருந்து நீ அப்படியே வச்சுக்கோ, அதை வச்சுட்டு அதை சரி பண்ணிக்கோ, இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் சொல்கிறாங்க. ரெண்டு பேரோட ஃபால்ட்டும் தான் அது. ஆனால் அம்பு என் பக்கம் மட்டும் தான் பாயும், கம்ருதீனை எல்லாரும் விட்டுருவாங்க, என்கிட்ட தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்ட் தான், இதுலேருந்து நீ சரி பண்ணிக்கோ, சரி பண்ணிக்க பார்த்துக்கோ, அவ்வளோதான், திரும்பவும் நடக்காமல் பார்த்துக்கோ, that's it அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த பாரு எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்தாத ஜென்மம் அப்படின்ற மாதிரி தாங்க தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.